இப்ப போயிடுச்சு, மணி அடிச்சாச்சு. போலாம் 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 எல்லாரும்.
நீ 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 பாட்டு பாடு.
நிலா நிலா ஓடிவா, மலையிலே ஏறி வா,
ஆ ம் மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூ கொண்டு வா, வட்ட வட்ட நிலவே வண்ண பூவே, வட்டம் போல பறந்து வா, பம்பரம் போல் சுத்தி வா.
ம்
காருக்குள்ளே யாரு? நம்ம மாமா நேரு. நேரு என்ன சொன்னாரு? நேர படிக்க சொன்னாரு. நானும் நல்லா படிப்பேன், நாட்டுக்காக உழைப்பேன்.
வாங்க வாங்க நண்பர்களே, வாங்க. லைக் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க வாங்க வாங்க.
ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு, இயல்வது கடமை, ஈவது விளக்கு, உடையது உள்ளமே,
வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க வாங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க வாங்க வாங்க.
உடையது உள்ளமே, சுத்தமது கைவிடே, என் எல் தீகளே, ஏ பதி இகழ்ச்சி, ஐயனுக்கு உன் ஒப்புதகு ஒழிய ஒதுவது ஒழிய நாவியம் பேச அகம் குறு. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் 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 நண்பர்களே, வாங்க வாங்க வாங்க.
என் பேர்
இப்போ தான் மழை லைட்டாக குறையுது, ஆனால் இருந்தாலும் மழை பெய்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் இளவரசி. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க வாங்க. இன்னைக்கு கம்மியாகுது, காலையிலேருந்து மழை, கடுமையான மழை.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
பாருங்கள் எப்படி கடல் மாதிரி கிடக்கா தண்ணி. வாங்க அந்த பக்கம் வாங்க, எப்படி கிடக்குது தண்ணி. ம் மழை காலத்தை விட இப்போ மழை பெய்யலை. இன்னைக்கு தான் எங்கள் ஊர் பக்கம் மழை கடுமையான மழையாக பெஞ்சுக்கிருக்கு. யார் யார் உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? ம்
அப்புறம் என்ன இருக்கு?
வாங்க வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க வாங்க.
அப்புறம் கூட சக்தி எல்லாமே எனக்கு இருக்கு இருக்கு.
லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க வாங்க வாங்க.
இதுதான் சொல்லிச்சா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. லைக் பண்ண லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் வந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க வாங்க வாங்க.
வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆ இன்னொன்று என்னன்னு தெரியல. பாருங்க, ரொம்ப சத்து கேக்குது.
வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க வாங்க வாங்க. மழை கடுமையான மழையாக பெஞ்சு இப்போ தான் லைட் லைட்டாக கொஞ்சமாக ஓயுது. ஏன்
ஆமா
பாருங்க, கடல் மாதிரி தண்ணி கிடக்கு எங்கள் ஊர் பக்கம்.
ஆமா.
வாங்க வாங்க. ஆட்டாதையா, தெரியாதையா ஆட்டினா
ஆ
சொல்லி பேச்சு கேட்க மாட்டேன் என் பிள்ளை.
ஆழத்தாறு. ஆமா ஆமா ஆமா.
பண்ணு.
மியாவ் மியாவ்.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே. வாங்க வாங்க வாங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏய் ஏய்,
ஆ என்ன சரியா
ரொட்டி வேணும்.
ரொட்டி.